இன்றைக்கி வந்து ஒரு குழந்தைகிட்ட கேட்குறாங்க, இந்த நிலமையில நீ இந்த வீட்டில் வாழணுமா, நீங்கள் இருக்கணுமா, நீங்கள் இங்கே இருக்க ஊர் அவங்க அப்பா செத்து போயிட்டாரு, அவங்க அம்மா செத்து போயிட்டாங்க, சின்ன பையன் 10-15 வயசு தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை அவன்கிட்ட. கேட்குறாங்க, இப்படி இந்த மாதிரி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்களே நிறைய பேர், அந்த அட்வைஸை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிற. நான் ஒன்று தான் நினைக்கிறேன் அப்படின்னு. இப்படி கேட்டவன்லாம் ஆம்பளையா? என்னை பார்த்து இப்படிலாம் கேட்டான்ல, அவன்லாம் ஆம்பளையா அவன் கேட்குறான். அவன்கிட்ட ஒன்றும் இல்லை. இவங்கெல்லாம் தையப்புகள், கபீஸு சுற்றிட்டு இருக்கு, சுற்றி இருக்கிற 57 நாடுகள் கபீஸ்கள், ஒரு மண்ணாங்கட்டியும் போடுங்கள. அந்த வீடியோவில் வந்து அவர் பேசுகிறார் ஒருத்தர், யார் பேசுகிறா? ஒரு யூத பிரதிநிதி வந்து பேசுகிறாரு. அவர் சொல்கிறார், இன்னும் கொஞ்சம் நாளில் நான் காசாவில் கோல்ஃப் விளாடுவேன், இன்னும் கொஞ்சம் நாளில் நான் காசாவில் கோல்ஃப் விளாடுவேன், நாங்கள் வந்து கூட்டுப்படையை திரட்டிட்டு போய் அந்த இடத்துல வந்து காசா வந்து கைப்பற்றுவோம், அந்த கூட்டுப்படை யார் யார் அதெல்லாம் சொல்கிறார் அவர். அதில் வந்து சவுதி அரேபியாவுடைய பேரை சொல்கிறாரு. ஒரு ஆள் வந்து அந்த மீட்டிங்கை ஒளிஞ்சு நின்று அப்படி அந்த வீடியோ எடுத்து போடுறாரு. இதெல்லாம் அல் ஜசீராவில் இருக்குது. சரியா? சும்மா டுமில் உள்ள அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டோம்னா நம்ம சேனல் இழுத்து மூடிடுவாங்க. சரியா? ஆனால் இந்த தையவுகள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஹபீஸு உலகம் முழுவதும் நிறைஞ்சிருக்கு. ஆனால் இவங்களை வச்சு ஈசா நபி வந்து இவங்கள தான் சொல்கிறோம்ல, இன்றைக்கி இந்த இஸ்லாத்தை மதமாக்கி இருந்த கூட்டம் இருக்குல்ல, இவங்களை வந்து அல்லாஹ் வந்து ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். மன்னிக்க மாட்டான்னா இப்போ இதையும் பிடிச்சிக்குவாங்க, அல்லாஹ் எப்படி மன்னிக்க மாட்டான்னு சொல்லலாம். இதே நிலையை நீடிச்சா, நீங்கள் அந்த பாவத்திலே நீடிச்சு இதே கருமத்தில் அப்படியே நீடிச்சு அப்படியே நீங்கள் செத்தீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டுவீங்க. அதான் அவன் சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு அலைன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கத்தார் எங்களுடைய அலைன்ஸு, UAE எங்களுடைய அலைன்ஸு, சவுதி எங்களுடைய அலைன்ஸுங்கிறான். யார் சொல்கிறான்? இஸ்ரேல் சொல்கிறான். இந்த படைகளை கொண்டு போய் நாங்கள் அடிப்போங்கிறான். இன்றைக்கி வந்து துருக்கியில் வந்து மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. என்ன பண்ணியிருக்கான்? இஸ்ரேலுக்கு வந்து நீ தான் சப்ளை பண்ணிருக்க வெப்பன்ஸு. பேசுகிறது யார்? அவன் வந்து என்னங்கிறான், முஸ்லாமிய உலகத்துக்கே நான் தான் மெசாயாங்கிறான். அவன் உண்மையில் அவன் யார்? தஜ்ஜாலாக இருக்கான், மிகப்பெரிய பொய்யனாக இருக்கான். ஆள் ஓடிட்டான் ரோட்டில். இன்றைக்கி இப்போ பார்க்குற நியூஸு, ரோட்டில் எல்லாம் ஒரே கலவரம், போலீஸால் கண்ட்ரோல் பண்ண முடியல, பப்ளிக்லாம் ரோட்டில் இறங்கி எல்லாம் எலிச்சு கொளுத்தி விட்றாங்க. அதான் சொல்கிறேன், நான் சாது மிரண்டால் நாடு கொள்ளாது. எல்லாம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ரிவிட்டு வச்சுருப்பான், அது என்னைக்குங்கிறது தெரியாது. இல்லை அந்த நேரத்தில் வந்து அது நேரம் அதுதான் எல்லாம் சொல்கிறான். இவங்க வால்யூம் பெருசாக இருக்குதுன்னெலாம் நீங்கள் கணக்கில் வச்சுக்காதீங்க, புரியுதா? இந்த வால்யூம் இந்த நம்பர் கேம்லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாதுங்க, புரியுதா? எல்லாம் நினச்சா அப்படி புரட்டி விட்டு போயிடுவான்.
இப்போ சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி இந்த ஹபீஸான முறையில் நம்ம வந்து அந்த நம்முடைய அந்த வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதோடைய தொடக்கம் எங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளாதாரம், இதை தேடுதல். நம்ம ஏன் ஹபீஸாக மாறுறோம்? லாபங்கள் தான், வேறு என்ன காரணம்? ஹபீஸாக நம்ம ஏன் மாறுறோம்? லாபம் தான், எதாவது கிடைக்கும், பெனிஃபிட்டாக கிடைக்கும். இதை விட லிவிங் ஸ்டேட்டஸ், நம்முடைய லிவிங் ஸ்டாண்டர்ட் வந்து உயர்த்திக்கலாம், அதனால் இது பண்ண முடியும். காரில் போகிறது, தனியார் ஃப்ளைட் வச்சுக்கிறான். இப்போ அஜித்து, நயன்தாரா அந்த மாதிரி ஆட்கள்லாம் தனியாக ஃப்ளைட் வச்சுருக்காங்க. அவங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறாங்க. அதுதான் அவங்களுக்கு அது ஒரு பெருமை, அதில் அவங்க போகிறாங்க. இது சம்மந்தமாக சில விஷயங்கள் ஹதீஸ் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடும் என்ன அப்படிங்கிறது.